Welcome to our channel. 2019லேருந்து இப்போ வரைக்கும் TNPSC previous year problems வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். LCM டாபிக்லேருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். Find the LCM 16m minus 12m square minus n square comma minus 12m square n square comma 8n square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்பருக்கெல்லாம் LCM கண்டுபிடிக்கலாம். 16, 12, 8. இதில் இந்த 12 பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது. 2 எடுத்தோம் அப்படின்னா 8, 6, 4. அடுத்து 2 எடுத்தோம் அப்படின்னா 4, 3, 2, 2, 3, 1, 6, 12, 24, 48. LCM பார்த்தீங்கன்னா 48. இந்த 12 வந்து மைனஸில் இருக்கனால மைனஸில் வரும். அந்த நம்பர்ஸ்லாம் 48. ஸோ -48. நம்ம ஆல்ரெடி சொல்லி LCM அப்படின்னா காமனாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுக்கணும். காமனாக இருக்கிறதுல பவர் எதுக்கு அதிகமாக இருக்கோ அதை எடுக்கணும். காமனாக இல்லாமல் இருக்கிறதை நம்ம சேர்த்து எழுதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எம் வந்து எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது. ஸோ பவர் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா m square. So m square எடுத்துக்கலாம். அடுத்து என் வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. பவர் வந்து என் ஸ்கொயர், ரெண்டுலேயுமே என் ஸ்கொயர் தான் இருக்குது. ஸோ அதான் அதோட LCM -48 m square into n square. அவ்வளோதான் ஆன்சர்.